ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம்.
கன்னி ராசி நேயர்களோட பலன்களும் பரிகாரங்களும் சொல்லுங்க ஐயா.
ம் இப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி குரு பகவான் பார்த்துட்ருக்கிறார் சுப பார்வையால். இப்போ வக்ரம் பெறார். அப்போ இந்த காலகட்டத்தில் குரு பார்வை இல்லை. அப்போது பத்தாவதுக்கு கன்னிராசியிலே கேது பகவானும் வேற சஞ்சரிச்சிட்ருக்கிறார். அப்போ இந்த காலகட்டம் என்னன்னா மாரகத்துக்கு நிகரான கண்டம் ஏற்படும் காலகட்டம் இது. அப்போ இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ரீதியான ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் எடுத்துக்கோங்க. இம்யூனிட்டி லோவாக இருக்கான காலகட்டம் இது. வீட்டில் வந்து தேவையில்லாத ஒரு சிம்பிளான விஷயத்துக்கெல்லாம் பெரிய பிரச்சனையாக்கி அது பெரிய சண்டையாகி அதனால் மன உளைச்சல் ஏற்பட்டு நிறைய நிம்மதி போய் ஒரு வந்து மனம் சார்ந்த பிரச்சனை, பணம் சார்ந்த பிரச்சனை, உடல் சார்ந்த பிரச்சனை, இந்த மூணுமே வந்து இந்த கன்னியாராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. இவங்களுக்கு நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தா ஆபத்து காலத்தில் உதவுறதுக்கு அந்த சமயத்தில் தக்க நண்பர்கள் வருவாங்க. இல்லைன்னா யார் மூலியமாவது இறைவன் ஒரு நபரே வந்து தூது அனுப்புவாங்க உதவுறதுக்கு. அது வந்து ஒரு நல்ல விஷயம். அடுத்து வேலையில் அவப்பெயர் ஏற்படும், வேலை பறிபோகும் காலகட்டம் இது. ஆனால் வேலை பறி போனாலும் ஒன்றும் பயப்பட வேண்டாம். அடுத்து மீண்டும் இன்னொரு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். உங்களுக்கு வந்து இப்போ சொத்து வாங்கக்கூடிய காலகட்டம், பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கம் தீர்றது, பூர்வீக சொத்து வந்து பணமாக மாறுறது, அடுத்து வேறு வீடு குடி புகிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுக்கான வழிபாடு என்னன்னு பார்த்தா வியாழக்கிழமை தூத்துக்குடி ஆழ்வார் திருநகரில் இருக்கிற பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பான பலனை தரும். அந்த பெருமாள் வந்து குருஸ்தலம். அப்போ அந்த ஆழ்வார் திருநகரி போய் பெருமாளை வழிபட்டு அந்த கோயிலில் ஏதோ ஒரு பிரசாதமோ அன்னதானமோ கொடுங்க, வியாழக்கிழமை கொடுங்க. உங்களுக்கு வளமான வாழ்க்கை காத்திருக்கிறது. இந்த கண்டத்திலிருந்து தப்பிச்சிருவீங்க.
துலாம் ராசி நேயர்களோட பலன்களும் பரிகாரங்களும் சொல்லுங்க ஐயா.
ஓகே, இப்போ துலாம் ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து குரு போயிட்டுருக்கு. அப்போ அஷ்டமத்து குரு வக்ரம் பெறது ஒரு சிறப்பான பலனை தரும். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெயர் நல்ல பெயர் கிடைக்கும். ஒரு தொழில் ரீதியாகவோ வேலை ரீதியாகவோ ஜாப்லேயோ ஒரு நல்ல பாராட்டு கிடைக்கும், ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். இந்த பீரியடில் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. அதாவது நீண்ட நாளாக நான் ஒரு விஷயத்தை போராடிட்டே இருந்தேன், அது முடியவே இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் அது முடியும். என்ன விஷயம் நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா நிலத்தகராறு, சொத்து தகராறு, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களோட சண்டை, ஆஃபீஸில் கூட இருக்கிறவங்களோட சண்டை, இந்த மாதிரி விஷயங்கள். அதாவது ஒரு சண்டைனால நமக்கு மன உளைச்சல் ஏற்பட்டு அதனால் வந்து ஒரு நெகட்டிவான ஒரு சுச்சுவேஷன் சூழலாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதனால் யாரு கூடயும் சண்டை போடாதீங்க. இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்குங்க. அது மட்டும்தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தா மதுரை குருவித்துறை சோழவந்தான் குரு பகவான் வழிபாடு வியாழக்கிழமை ரொம்ப சிறப்பான பலனை அற்புதமாக தரும்.
விருச்சிக ராசி நேயர்களோட பலன்களும் பரிகாரங்களும் சொல்லுங்க ஐயா.
இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி குரு பகவான் வந்து பார்த்துட்டு இருக்கிறார். ஆனால் பார்த்துட்டு இருக்கிற குரு பகவான் இப்போ வக்ரமாகிறார். அப்படின்னா என்ன, தற்காலிகமாக குரு பகவானின் பார்வை இல்லை. அப்போ இந்த காலகட்டத்தில் ட்ராவல்னால நமக்கு ஆதாயம் ஏற்படும். அதாவது ஒரு வெளிநாட்டு பிரயாணமோ, இல்லைன்னா தூர தேசத்து பிரயாணமோ, இல்லைன்னா இங்கேயே ஒரு லாங் ட்ராவல் போவோம், ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு போகிறது, டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட், ஒரு ட்ராவல்னால ஒரு இன்கம், ஒரு ஆதாயம், ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. இவங்களுக்கான நெகட்டிவிட்டி அப்படின்னு பார்த்தா, இப்போ ட்ராவல்னால தூக்கம் குறையிறது, அதனால் உடம்பு சரியில்லாமல் ஆகிறது, ஃபுட்டு சாப்பிட்றது ஒத்துக்காமல் போகிறது, அடுத்து ட்ராவலில் வந்து விபத்து ஏற்படும் காலகட்டம் இது. அப்போ அதனால் வண்டியில் எங்கே லாங் ட்ராவல் பண்ணாலும் ரொம்ப கவனமாக பார்த்து பண்ணுங்கள். தூக்கம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாதீங்க. ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஃபுட்டு சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக எது பண்ணாலுமே பார்த்து பார்த்து, அதாவது இப்போ வீட்டில் இருந்துட்டால், லோக்கலில் இருந்துட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வீட்டை விட்டு, சொந்த ஊரை விட்டு, உள்ளூரை விட்டு, இருப்பிடத்தை விட்டு வெளில போயிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பண்ணணும் இந்த குரு பகவான் வக்ரமாகும் காலகட்டத்தில். இப்போ உங்களுக்கான வழிபாடுன்னு பார்த்தா வியாழக்கிழமை சுவாமிமலை முருகன் வழிபாடு ரொம்ப சிறப்பான பலனை இந்த குரு வக்ரமாகும் காலகட்டத்தில் தரவிருக்கிறது.
தனுசு ராசி நேயர்களோட பலன்களும் பரிகாரங்களும் சொல்லுங்க ஐயா.
ஓகே, இப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல குரு பகவான் வந்து வக்ரமாகிறார். அது ஒரு சிறப்பான பலன். அப்போது இந்த ஆறு அப்படின்னா ருணரோக சத்துருஸ்தானம். அப்போ கடன், நோய், வழக்கு தீரும் காலகட்டம் இது. அப்போது நீண்ட நாளாக எனக்கு ஒரு கடன் இருக்குது, அதை அடைக்கணும்னா அதுக்கான வழி இப்போ கிடைக்கும். அடுத்து நீண்ட கொடிய நோய் இருக்குன்னா அதுக்கு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். அடுத்து கேஸ் தான் போயிட்டு இருந்துச்சுன்னா அந்த கேஸு முடிவதற்கான காலகட்டம் இது. என்ன இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும்னா புது முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். பல்க் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணிடக்கூடாது. பணம் சார்ந்த விஷயம் யாருக்காவது கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கான வழிபாடு என்னன்னு பார்த்தா காஞ்சி அகரம் கோவிந்தவாடி குரு பகவான் வழிபாடு வியாழக்கிழமை பண்ணிங்கன்னா உங்களோட தடை எல்லாமே நீங்கிரும், வளமான வாழ்க்கை கிடைக்கும்.
மகர ராசி நேயர்களோட பலன்களும் பரிகாரங்களும் சொல்லுங்க ஐயா.
இப்போ மகர ராசிக்கு ஆல்ரெடி குரு பார்வை போயிட்டுருக்கு. ஆனால் இந்த வக்ரம் பெற்ற குருனால் தற்காலிகமாக குரு பார்வை இல்லை. அப்போ இந்த காலகட்டம் பார்த்தா கொஞ்சம் நெருக்கடியான காலகட்டம் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு. அப்போது ஏமாற்றம் ஏற்படும் காலகட்டம் இது, நம்பிக்கை துரோகம் ஏற்படும் காலகட்டம் இது. அதனால் மன உளைச்சல் ஏற்படும். நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தா இப்போ கடன் அடையிறதுக்கு என்ன ஒரு புது வழியோ அந்த ஒரு புது வழி உங்களுக்கு பிறக்கும். புது வீடு அமையும், புது வீடு குடி புகுவீர்கள். அடுத்து பணியிட மாற்றம், வருமானம் உயர்றதுக்கான ஒரு புதுசாக அடிஷ்னலாக ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுவீங்க, ஒரு லாங் ட்ராவல் போவீங்க, அதனால் ஆதாயம் ஏற்படும். என்ன இந்த ட்ராவல்னால் உங்களுக்கு வந்து தூக்கமின்மை, டென்ஷனு, டைம் இல்லாமல் ஒர்க் பண்ணுறதுனால மைண்டு வந்து டிப்ரெஷன் ஆகிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ யோகா, பிராணாயாமம், மெடிடேஷன், இந்த மாதிரி ஹெல்த் ரிலேட்டடுக்காக என்னென்னவெல்லாம் இருக்கோ அந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கான வழிபாடுன்னு பார்த்தா ஆந்திரா சுருட்டப்பள்ளி தாம்பத்திய தட்சிணாமூர்த்தி வழிபாடு வியாழக்கிழமை பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன் கிடைக்கும். உங்களோட தடைகள்லாம் நீங்கி உங்களுக்கு வந்து என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த தட்சிணாமூர்த்தி வந்து உங்களுக்கு குரு பகவானாவே உங்களுக்கு நேரடியாக வந்து உங்களை காப்பாற்றி நல்ல வளத்தை உங்களுக்கு தருவார்.
கும்பராசி நேயர்களோட பலன்களும் பரிகாரங்களும் சொல்லுங்க.
இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா என்ன தான் குரு பகவான் சப்போர்ட்டிங்காக இருந்தாலும் இப்போ ஏழரை சனி வேறு ஜென்மத்தில் போயிட்டுருக்கிற காலகட்டம் இது. இப்போ இந்த குரு பகவான் வக்ரமாகும் நாலு மாத காலகட்டத்தில் திடீர் பணவரவு உண்டு, திடீர் பண செலவும் உண்டு. அப்போ பணம் கொட்டவும் செய்யும், அட் the same time பணம் வந்த வழியே தெரியாமல் போகவும் செய்யும். அப்போ பண வரவும் உண்டு, பண விரயம் உண்டு. அப்போது இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு பணம் ஏதாவது வர்றதுக்கு இருக்குது, லேண்ட் ஏதாவது சேல் ஆகிற மாதிரியா இருந்தால் இப்போ லேண்டு சேல் ஆயிரும், பணம் வந்துடும். அந்த பணம் வந்ததையும் அடுத்து என்ன முதலீடு பண்ணலாம், என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், என்ன வாங்கலாம், வீடு வாங்கலாமா, வீடு கட்டலாமா, இடம் வாங்கலாமா அப்படிங்கிறத முன்னாடியே பிளான் பண்ணி வர்ற பணத்துக்கு ஒரு கமிட்மெண்ட் முன்னாடியே வச்சுட்டா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா ஹெல்த் சார்ந்த இஷ்யூஸ் வந்து அதுக்கு வந்து உங்கள் பணம் வேணால் வேஸ்ட்டாக செலவாயிரும். வீட்டில் யாருக்காவது அறுவை சிகிச்சை ஏற்படுற காலகட்டம் இது. உங்களுக்கும் உடல்நிலை சரியில்லாமல் ஒரு ட்ரீட்மெண்ட் போய் அதுக்கு வேஸ்ட்டாக மணி வந்து செலவாகக்கூடிய காலகட்டம் இது. அப்போ பணம் சார்ந்த விரயம் உண்டு, அட் the same time சொத்து சேர்க்கையும் உண்டு. இப்போ உங்களுக்கான வழிபாடுன்னு பார்த்தா வியாழக்கிழமை வேலூர் தக்கோலம் குரு பகவான் வழிபாடு ரொம்ப சிறப்பான பலனை தரும்.
மீனராசி நேயர்களோட பலன்களும் பரிகாரங்களும் சொல்லுங்க ஐயா.
இப்போ மீனராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி வேற ஆரம்பிச்சிருக்கு. இப்போ குரு பகவானும் ஒரு சாதகமற்ற நிலையில் வக்ரம் பெறுறார். அப்போ இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் மோசமடையும், புது வேலை கிடைக்கும். ஏற்கனவே ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்தோம்னா அங்கே வந்து அவப்பெயர் ஏற்பட்டு அங்கே வேலையிலிருந்து நிற்கக்கூடிய சூழ்நிலை. ஆனால் வேலையிலிருந்து நின்னாலும் ஒன்றும் பயப்பட வேண்டாம், உடனடியாக இன்னொரு வேலை கிடச்சிரும். ஆனால் அதுவும் கொஞ்சம் போராட்டமாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய காலகட்டமாக இருக்குது. பொருளாதார ரீதியாக பணத்தை வந்து வீணாக வேஸ்ட்டாக செலவு பண்ணாதீங்க. கையில் பணம் இருந்துச்சுன்னா பணம் எப்படி செலவாகும்னே சொல்ல முடியாது. அதனால் பணம் இருந்துச்சுன்னா அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுக்கோங்க, வெளியில் கடன் வாங்காதீங்க. அதிக வட்டிக்கெல்லாம் பணம் வாங்கினீங்கன்னா இங்கே இப்போ கட்ட முடியாத கடனாக அது மாறிடும். அதனால் பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. வேலையில் அதிகம் பேச்சு கொடுக்காம நான் உண்டு தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்துட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கான வழிபாடுன்னு பார்த்தா வியாழக்கிழமை குச்சனூரில் வடக்கு பார்த்த குரு பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பான பலனை தரும்.
இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் வந்து எல்லா ராசிகளுக்கும் பலன்களும் பரிகாரங்களும் சூப்பராக சொன்னீங்க. உங்கள் நேரத்துக்கு நன்றி ஐயா.
நன்றி.